இந்த காலவேளையில் சங்கீதம் நூற்றி மூன்றாம் சங்கீதத்தை நாம் திருப்பிக் கொள்வோம். சங்கீதம் நூற்றி மூன்று, பக்கம் எழுநூற்றி முப்பத்தி மூணாவது பக்கம். சங்கீதம் ஸ்தோத்திரம் நூற்றி மூணாம் சங்கீதம் ஒன்றாம் வசனம் முதல் அதனுடைய இருபத்தி இரண்டாம் வசனம் வரை நாம் எல்லாரும் சேர்ந்து வாசிப்போம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. அவர் உன் அக்கிரமங்களெல்லாம் மன்னித்து உன் நோய்களெல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாழ வயது போலாகிறது. ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் கர்த்தர் நீதியையும் நியாயத்தையும் செய்கிறார். அவர் தமது வழிகளை மோசேக்கும் தமது கிரியைகளை இஸ்ரவேல் புத்திரருக்கும் தெரிய பண்ணுகிறார். கர்த்தர் உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். அவர் எப்பொழுதும் கடிந்து கொள்ளார், என்றென்றைக்கும் கோபம் கொண்டிரார். அவர் தம்முடைய அவர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு செய்யாமலும் நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக நமக்கு சரிகட்டாமலும் இருக்கிறார். பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாக இருக்கிறதோ அவருக்கு பயப்படுகிறவர் மேல் அவருடைய கிருபை அவ்வளவு பெரிதாக இருக்கிறது. மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார். தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார். நம்முடைய உருவம் என்னதென்று அவர் அறிவார். நாம் மண் என்று நினைவு கூறுகிறோம். மனுஷனுடைய நாட்கள் புல்லுக்கு ஒப்பாய் இருக்கிறது, வெளியின் புஷ்பத்தை போல் பூக்கிறான். காற்று அதன் மேல் வீசினவுடனே அது இல்லாமற் போயிற்று, அது இருந்த இடம் இனி அதை அறியாது. கர்த்தருடைய கிருபையோ அவருக்கு பயந்தவர்கள் மேலும் அவருடைய நீதி அவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அனாதியாய் என்றென்றைக்கும் உள்ளது. அவருடைய உடன்படிக்கையை கை கொண்டு அவருடைய கட்டளைகளின்படி செய்ய நினைக்கிறவர்கள் மேலேயே உள்ளது. கர்த்தர் வானங்களில் தமது சிங்காசனத்தை ஸ்தாபிக்கிறார். அவருடைய ராஜரீகம் சர்வத்தையும் ஆளுகிறது. கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அவருடைய வசனத்தின்படி செய்கிற பலத்த சௌரியவான்களாகிய அவருடைய தூதர்களே அவரை ஸ்தோத் ஸ்தோத்திரியுங்கள். கர்த்தருக்கு பிரியமானதை செய்து அவர் பணிவிடைக்காரராயிருக்கிற அவருடைய சர்வ சேனைகளே அவரை ஸ்தோத்திரியுங்கள். கர்த்தர் ஆளுகிற எவ்விடத்திலும் உள்ள அவருடைய சகல கிரியைகளே அவரை ஸ்தோத்திரியுங்கள். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. உட்காருவோம்.
தேவனுடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த காலை வேளையில் கர்த்தருடைய வார்த்தையை நாம் சிந்திப்பதற்கு தேவன் நமக்கு தந்த நல்ல வாய்ப்புக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். தேவன் நல்லவர். தொடர்ந்து நாம் தேவனுடைய கிருபையை சிந்திக்கிறதுக்கு, தேவன் நமக்கு உதவி செய்கிறதுக்காக கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த காலை வேளையிலே நாம் வாசித்த அருமையான இந்த சங்கீதத்திலிருந்து ஒரு வசனத்தை நாம் குறிப்பிட்டு நம்ம தியானிக்க போகிறோம். நான்காவது வசனம் எப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது? உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி. இன்னைக்கு நாம் சிந்திக்க போகிற தலைப்பு கிருபை முடிசூட்டும், கிருபை நம்மை முடிசூட்டும் என்ற அந்த தலைப்பின் கீழ் கர்த்தருடைய வார்த்தையை சிந்திப்போம். கவனிங்க, முடிசூட்டுகிறதுனா என்ன? ஒரு அதிகாரத்தை கொடுக்கக்கூடியது, ஒரு ஆளுகையை கொடுக்கக்கூடியது, ஒரு உயர்ந்த மேன்மையை, ஸ்தானத்தை கொடுக்கக்கூடியது. அது மாத்திரமல்ல, நாம் இருந்த நிலைமையை மாற்றி அமைக்கிற ஒன்றுதான் முடிசூட்டப்படுகிற அனுபவம். பழைய காலத்துல ராஜாக்கள் முடிசூட்டப்படுற அனுபவங்களை நம்ம பார்க்கிறோம். ஒரு ராஜா தேர்ந்தெடுக்கப்பட்டால் சொல்லுவாங்க, முடிசூட்டப்பட்டார், முடிசூட்டப்பட போகிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. முடிசூட்டப்படாம ராஜா என்று அறியப்பட முடியாது. முடிசூட்டப்படாம ராஜா என்ற அங்கீகாரம் கிடைக்க வாய்ப்பு இல்லை. அப்போ அதற்குன்னு ஒரு சில ஒழுங்குகள், கோட்பாடுகள், அதற்குன்னு ஒரு சில வரைமுறைகளை ஏற்படுத்தி வைத்து ஒரு குறிப்பிட்ட இடத்திலே ஜனங்களுக்கு முன்பதாக இவர் இன்னையிலிருந்து ராஜாவாக இருப்பார் என்று அவருடைய சிரசிலே ஒரு பாகையை சூடி சொல்லுவாங்க, முடிசூட்டப்பட்டார், இவர் இனி இந்த நாட்டிற்கு, இந்த தேசத்திற்கு அவர் ராஜாவாக அங்கீகரிக்கப்படுகிறார் என்று அதை அன்றைக்கு அவர்கள் டிக்ளேர் பண்ணுவார்கள், அதை வெளியிடுவார்கள். நாம் வாசித்த இந்த வேத பகுதியில் சொல்லப்பட்டிருக்கிறது, உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி அப்படின்னு போட்டிருக்கு. நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அவருடைய கிருபையை கொண்டு நம்மை முடிசூட்டுகிறார். ஹல்லேலூயா. நாமெல்லாம் அந்த ஸ்தானத்துக்கு தகுதியானவர்களான்னு சொன்னா நிச்சயமா கிடையாது, நிச்சயமா கிடையாது. இந்த உலகத்துல தேவனுடைய பிள்ளைகள் என்ற ஸ்தானத்திற்கு கூட நம்ம தகுதியே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு மனிதர்களாய் இருக்கிற நம்மை ஒவ்வொருவரையும் ஆண்டவர் என்ன பண்றாருன்னா ராஜாக்களாய் கர்த்தர் முடிசூட்டுகிறார். அதனால தான் பாட்டு பாடுறோம், ராஜாக்களாய் ஆசாரியர்களாய் எங்களை தெரிந்து கொண்டீர் அப்படின்னு நம்ம சொல்றோம். ரெண்டு ஸ்தானம் ரொம்ப முக்கியம்.
பழைய ஏற்பாட்டுல ராஜா என்ற ஸ்தானமும் முக்கியம், அந்த லேவியர் குடும்பத்திலிருந்து வருகிற ஆசாரியனும் ரொம்ப முக்கியம். ராஜா ஜனங்களை என்ன செய்வார்னா ஆளுகை செய்வார். ஆனா ஆசாரியன் ராஜாவையும் ஜனங்களையும் வழிநடத்தக்கூடிய ஒரு ஆளுகை உடையவராய் இருப்பார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை. அப்போ கிருபை உங்களை என்னையும் முடிசூட்டுகிறது. முடிசூட்டக்கூடிய அனுபவத்தில் நம்மை தெரிந்து கொள்ளுகிறது. ஆனா நம்ம பல நேரத்துல யோசிக்கிறோம், நான் எப்படி அதற்கு தகுதியான பாத்திரம், நான் எப்படி அதற்கு உகந்த பாத்திரம் அப்படின்னா, அதுதான் உங்களை என்னையும் முடிசூட்டுவதற்கு காரணமாய் இருக்கிறது கிருபை. தகுதி இல்லை, அருகதை இல்லை, அந்த ஸ்தானத்துக்கு நான் பாத்திரன் அல்ல அப்படின்னு நம்ம உணர்றோம் பாருங்க. அந்த இடத்துல தான் தேவனுடைய கிருபை எவ்வளவு விலையேற பெற்றது அப்படிங்கிறத நாம உணர்கிறோம், நாம புரிந்து கொள்கிறோம். ஏன் அப்படின்னா, இந்த உலகத்தில் இருக்கிற ஒரு முடிசூட்டப்படக்கூடிய அனுபவத்துக்கு அதற்கு பல மெஜாரிட்டி தேவைப்படுது, அதற்கு அதிகமான படிப்பு அவசியமாக இருக்கிறது, அதற்கு அதிகமான ஆள்பலம் அவசியமாக இருக்கிறது. ஆனா உங்களை என்னையும் எந்தெந்த இடத்துல வைத்திருக்கிறாரோ அந்தந்த இடத்துல ஆளுகைக்குரியவர்களா நம்மளை அங்கீகரிப்பதற்கு சூட்டுகிறாரே ஒரு முடிசூட்டுதல், அது கிருபையால் கிடைத்தது, கிருபையால் கிடைத்தது. ஒருவேளை நம்ம நினைப்போம், நான் என்ன அப்படி முடிசூட்டப்பட்டுட்டேன், எனக்கு என்ன ஆளுகையை தந்துட்டாரு, எனக்கு என்ன ஒரு மேன்மையை தந்துட்டார்னா, இல்லை இல்லை, கட்டாயம் ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒவ்வொரு மனிதனும் தேவனால் ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஒரு ஆளுகையை கர்த்தர் கட்டாயம் கொடுத்திருப்பாரு. அந்த ஆளுகைக்கு அவர்கள் பாத்திரவான்களை இல்லாம போனாலும் இங்கே நாம் வாசிக்கிறபடி அவருடைய கிருபையினால் முடிசூட்டுகிறார், முடிசூட்டுகிறார். ஒரு மேன்மையின் அனுபவத்தை நமக்கு நம்முடைய சிரசிலை கர்த்தர் தரிப்பிக்கிறார். கர்த்தர் நல்லவர். அப்போ முடிசூட்டப்படுகிற ஒரு மனிதன், கிருபையால் முடிசூட்டப்படுகிற மனிதன் எப்படிப்பட்ட நன்மைகளை பெறுகிறான் என்று இந்த சங்கீதத்துல பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். முடிசூட்டி நன்மையால் உன் வாயை அவர் என்ன செய்கிறாரு? திருப்தியாக்குகிறார். இது நம்ம ஒவ்வொரு வாரமும் ஆராதனையில முடிஞ்ச உடனே இந்த வார்த்தையை அறிக்கையிடுறோம். அறிக்கையிடுவது மிகவும் நல்லது. ஏன்னா என் உள்ளத்துல நான் உணர்த்தப்பட்டதுனால அதை அறிக்கையிடுவதற்கு நான் விரும்பினேன். கர்த்தர் நல்லவர். இதை நம்ம அறிக்கையிடணும். கர்த்தருடைய வசனத்தை அறிக்கையிடுவது மிக மிக நல்லது. அப்போ கிருபையால் உங்களை என்னை முடிசூட்டின அந்த அனுபவத்துல இருக்கிறவர்களுக்கு ஆண்டவர் என்ன பண்றாரு? நன்மையால் வாயை என்ன செய்கிறார்? திருப்தி ஆக்குகிறார். முடிசூட்டப்பட்ட ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையில பஞ்சத்தை நீக்குகிறார், குறையை நீக்குகிறார், தரித்திரத்தை நீக்குகிறார். சாப்பாடு புசிக்கிற ஆகாரம் நன்மையாய் கொடுக்கிறார். தீமை அகற்றப்படுகிறது. நன்மையினால் நம்முடைய வாயை என்ன செய்கிறார்? திருப்திப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆமா, முடிசூட்டுதலும் அவர் தான் கொடுக்கிறாரு. அந்த முடிசூட்டப்பட்ட அனுபவத்துக்குள்ள இருக்கிற உங்களுக்கு எனக்கும் நன்மையினால் நம்ம என்ன செய்கிறார்னா திருப்திப்படுத்துகிறார். இன்னும் சொல்ல போனா நம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகளை கூட ஆண்டவர் எப்படி மாற்றுகிறார்னா நன்மையான வார்த்தைகளாக மாற்றுகிறார். காரணம் என்ன? நன்மையால் திருப்தி ஆக்குனதுனால என் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகளை என்ன வார்த்தைகளாக தான் புறப்பட்டு வரும்? நன்மையான வார்த்தைகள் தான் புறப்பட்டு வரும். தீமையான வார்த்தைகள் புறப்பட்டு வர வாய்ப்பு இல்லை. கிருபையால் எனக்கு கொடுக்கிற ஸ்தானம், கிருபையால் எனக்கு கொடுத்திருக்கிற முடிசூட்டுதல், என் நாவிலிருந்து புறப்பட்டு வரக்கூடிய வார்த்தை எதுவாய் இருக்கும்னா நன்மையாய் இருக்கும். ஒரு மனிதனை கட்டக்கூடியதாய் இருக்கும், ஒரு மனிதனை உருவாக்கக்கூடியதா இருக்கும், ஒரு மனிதனை ஆண்டவரோடு கூட கிட்டி சேரக்கூடியதா இருக்கும். சுட்டி காட்டவோ கடினப்படுத்தவோ வேதனைப்படுத்தவோ அழிக்கவோ நிச்சயமா இருக்காது. நன்மையால் வாயை திருப்தி ஆக்குகிறவர் நன்மை தான் வெளிப்படும். அடுத்து சொல்லப்பட்டிருக்கிறது, கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாழ வயது போலாகிறது. நன் அதாவது நம்மளை கிருபையால் முடிசூட்டப்படுகிற ஸ்தானத்துக்கு வயசு ஒருவேளை சிலருக்கு குறைவா இருக்கலாம், சிலருக்கு நிறைவா இருக்கலாம், வயது முதிர்ந்தவங்களா இருக்கலாம். எப்படிப்பட்ட நிலைமையில இருந்தாலும் ஒரு மனிதன் கிருபையால் முடிசூட்டப்பட்டுட்டா அவங்க வாழ்க்கையில அதுக்கப்புறம் ஒரு வித்தியாசமான ஒரு ஆரோக்கியத்தை, ஒரு வித்தியாசமான பலனை எதற்கு ஒப்பனையாய் கொடுப்பார் என்று வேதம் சொல்கிறது, கழுகுக்கு சமானமாய். ஆமேன்னு சொல்லுங்க. கழுகுனா என்ன அப்படின்னா, உயிரினங்கள்ல பறவை இனத்திலேயே டாப் மோஸ்ட் பெஸ்ட் ஒரு ஒரு பறவை என்னன்னா அது கழுகு தான். எல்லா பறவைகளை விட வெளியேறப்பெற்ற ஒரு நல்ல ஒரு பறவை என்னன்னா அது கழுகு மட்டும்தான். ஏன் அப்படின்னா இந்த கழுகு மற்ற பறவைகளை போல அல்ல. மற்ற பறவைகளுக்கெல்லாம் சிறகுகள் பலன் முளைச்சி, அதாவது அந்த சிறகுகள் முளைச்சி நல்லா அழகா இருந்து அது ஒரு குறிப்பிட்ட நாட்கள் வரைக்கும் இந்த உலகத்துல வாழ்ந்து மறிச்சிரும். அதே போல இந்த உலகத்தில் இருக்க மற்ற பறவைகளுக்கெல்லாம் வளரும் போது இருக்கிற பலன் கடைசி வரைக்கும் இருக்குமானா இருக்காது. ஆனா கழுகுக்கு அப்படி அல்ல. முதல்ல ஆண்டவர் பலத்தை கொடுக்கிறார், முதல்ல நல்ல சிறகுகளை கொடுக்கிறார். ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு அப்புறம் என்ன ஆயிரும்னா அது அப்படியே சிறகுகள் எல்லாத்தையும் என்ன செஞ்சிடும், பிடிங்கிறோம். அது பலன் அப்படியே போயிடும், அப்படியே காத்திருக்கும், ஒரு குறிப்பிட்ட நாட்கள் வரைக்கும் காத்திருக்கும்.
திரும்பவும் மறுபடியும் என்ன பண்ணும்னா, அந்த கழுகுக்கு விழுந்து போன முடிகள் மறுபடியும் முளைக்கும். அப்படின்னு என்ன அர்த்தம்? அது திரும்பவும் அது எழும்பக்கூடிய பலத்தை உடைய ஒரு ஜீவராசியாக கர்த்தர் உண்டாக்கி இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. இன்னொரு முறை, இன்னொரு விசை அப்படிங்கிற அந்த வார்த்தை கழுகுக்கு பொருந்தும். ஆகவே ஆண்டவர் நம்மிடத்துல சொல்லுகிறது என்னன்னா, நம்மை பார்த்து இந்த உலகம் எழும்பவே மாட்டான், எழும்பவே முடியாது, இனி அவ்வளவுதான், குடும்பம் போச்சு அப்படின்னு நம்மளை பார்த்து சொல்றாங்களா? நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை பார்த்து சொல்றாங்களா? நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பார்த்து சொல்றாங்களா? உங்களை என்னை ஆண்டவர் கிருபையால் முடிசூட்டினார்னா, ஆண்டவருடைய வசனம் தெளிவா சொல்லுது, கழுகுக்கு சமானமாய் நம்முடைய வயது திரும்பவும் வாழ வயது போலாக அதற்குரிய பலனை, அதற்குரிய சத்துவத்தை, அதற்குரிய ஆரோக்கியத்தை கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் திரும்ப தருவார். அது நிச்சயமா வசனத்தின்படி நிறைவேறும். என்ன ஆண்டவர் கிருபையால் முடிசூட்டு இருக்கிறாங்க, நான் விசுவாசிக்கிறேன்னு ஒவ்வொரு நாளும் நீங்க அறிக்கையிட்டு ஜெபம் பண்ணி பாருங்க. கழுகுக்கு சமானமான வாழ வயது திரும்ப உங்களுக்கு வரும். அதுக்காக அதை மாதிரி மாறுவோம் இல்ல, அதை போல ஆரோக்கியத்தை, அதை போல ஆவியின் பலத்தை, அதை போல சத்துவத்தை உங்களுக்கு எனக்கும் கர்த்தர் தருவார். நம்ம செயல்படுகிறதே வித்தியாசமா இருக்கும். நான் இப்படி இருந்ததில்லையே, நான் இப்படி நான் இவ்வளவு பலனா இருந்ததில்லையே, காரணம் என்ன? அதுதான் கர்த்தருடைய வசனத்தின் நிறைவு கூறுதல், நிறைவேறுதல். என்னன்னா, கழுகுக்கு சமானமாய் என் வயது திரும்பவும் திரும்பவும் வாழ வயது போல கர்த்தர் என்ன செய்கிறார்? என்னை மாற்றுவார். மூன்றாவது, அதே வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிற அடுத்த வசனம், ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் கர்த்தர் நீதியும் நியாயத்தையும் செய்கிறார். கிருபையால் முடிசூட்டப்படுகிற ஒரு மனிதனை ஆண்டவர் முதலாவது ஸ்தோத்திரம் நன்மையை கொண்டு திருப்தியாக்கி நன்மையை பேச வைக்கிறார். இரண்டாவது, கழுகுக்கு சமானமான வாழ வயதை கர்த்தர் கொடுத்து அவன் ஒரு பராக்கிரமசாலி என்ற ஸ்தானத்தை இந்த பூமியில கர்த்தர் நிலைநாட்டுகிறார். இரண்டாவது, பல பராக்கிரசா பராக்கிரமசாலியாக இந்த கிருபையின் முடிசூட்டுதல் ஒரு மனிதனை தகுதிப்படுத்தி வைக்கிறது. மூன்றாவது, ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் நீதியும் நியாயத்தை செய்யும்படி கர்த்தர் அவனை உபயோகப்படுத்துகிறார். ஆமே. அவனுடைய வாழ்க்கையில் இருக்கிற ஒடுக்கத்தை மாற்றுகிறார். அவன் நிமித்தம் மற்றவர்களுடைய ஒடுக்கத்தை மாற்றக்கூடிய ஒரு நபராக, நீதியையும் நியாயத்தையும் செய்யக்கூடிய நபராக, நீதியையும் நியாயத்தையும் நடப்பிக்கக்கூடிய அதிகாரம் உள்ள ஒரு மனிதனாக கர்த்தர் அவனை கிருபையால் முடிசூட்டுகிறார்.
நிச்சயமா சொல்ல முடியும். ஒரு கிருபையால் முடிசூட்ட மனிதன், முடிசூட்டப்பட்ட ஒரு மனிதன் ஒடுக்கப்படுகிறவர்களுடைய காரியத்துல போய் நிற்கும் போது அவன் நிமித்தம் ஒரு நீதியும் நியாயமும் அங்கே கட்டளையிடப்படும். அவன் நிமித்தம் அவனுக்குள்ள இருக்கிற அந்த முடிசூட்டுதலின் அனுபவம் அங்கே அதுவரைக்கும் இல்லாத நீதியை, அதுவரைக்கும் இல்லாத நியாயத்தை அவனை கொண்டு கர்த்தர் அங்கே அதை செய்ய வல்லவராய் கர்த்தர் இருக்கிறார். காரணம் சொல்லுது, ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் கர்த்தர் நீதியை நியாயத்தை செய்வாரானால் அவரால் அபிஷேகம் பண்ணப்படுகிற, அவரால் கிருபையினால் முடிசூட்டப்படுகிற மனிதனுக்குள்ளேயும் அந்த ஸ்தானம், அந்த உரிமை, அந்த ஸ்தோத்திரம், அந்த அனுபவம், அந்த செயல்பாடு அவனுக்குள்ளே இருந்து நிச்சயமா வெளிப்படும். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அப்ப மூன்று காரியங்களை கிருபையினால் நம்மை முடிசூட்டி கர்த்தர் செய்கிறார். முதலாவது, நன்மையால் நம்முடைய வாயை திருப்தியாக்கி நாமும் திருப்தி ஆகிறோம். நாம் மற்றவர்களை திருப்திப்படுத்தக்கூடிய நபர்களாக, நம்முடைய வாயிலிருந்து நன்மையானவைகளை பேசக்கூடியவர்களாக ஆண்டவர் நம்மை மாற்றுகிறார். இரண்டாவது, கழுகுக்கு சமானமான வாழ வயதை நமக்கு திரும்பவும் தருகிறார். திரும்பவும் ஒன்ஸ், இன்னொரு முறை. இதுவரைக்கும் நான் இழந்துட்டேன் அப்படின்னு புலம்புகிற நமக்கு, என் வாழ்க்கையில தொலைச்சிட்டேன்னு சொல்லுகிற நமக்கு திரும்பவும் நமக்கு அந்த வயதை, அந்த பலனை தந்து பராக்கிரமசாலி என்ற ஸ்தானத்தை நமக்குள்ளே ஆண்டவர் உறுதிப்படுத்துகிறார். மூன்றாவது, ஒடுக்கப்படுகிற யாவருக்கும், சில நேரத்தில் நாம ஏன் இப்படி இருக்கு, ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் பாருங்க. அப்படிப்பட்ட ஒடுக்கப்படுகிற அனுபவத்தை இஸ்ரவேல் ஜனங்கள் ஒடுக்கப்பட்டார்கள், ஒடுக்கப்பட்டார்கள். அவருடைய உரிமையை தட்டி பறித்தான் பிசாசு. அவருடைய உரிமையை, அவர்களுக்கு இருந்ததான அந்த ஸ்தானத்தை செயல்பட விடாதபடி கடினப்படுத்தினான், கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்திருந்தான். அப்படிப்பட்ட நிலைமையில இருக்கிற எந்த மனிதனுக்கும் நீங்களும் நானும் போய் நிற்கும் போது ஒரு நீதி உண்டாகும், ஒரு நியாயத்தை கர்த்தர் நடப்பிப்பார். இன்னும் சொல்லப்போனா, ஆமென், கிருபையினால் முடிசூட்டப்படுகிற மனிதனுக்கும் அவனுடைய வாழ்க்கையில அவன் செயல்பட விடாதபடி, அவன் எழும்பி கர்த்தருக்காக நிற்க விடாதபடி அவனுடைய ஸ்தானத்தை மட்டுப்படுத்த நினைக்கிற சத்துருவை கர்த்தர் முறியடித்து அங்கே நீதியையும் நியாயத்தையும் அவர் நிலைநாட்ட வல்லவராயிருக்கிறார். ஆமே, ஆமா. கிருபையால் முடிசூட்டப்பட்ட மனிதன் ஒரு இடத்துல போய் ஒடுக்கப்பட்ட அனுபவத்தை சந்திக்கும் போது அவன் முதலாவது சாட்சி உள்ளவனாயிருப்பான். என் வாழ்க்கையில ஆண்டவர் ஒடுக்கத்தை என்ன செய்தாரு? மாற்றினா. எனக்கு நீதியை நியாயம் செய்தார், எனக்கு செய்தவர் உங்களுக்கும் செய்வார் என்ற வார்த்தையை தைரியமாக உறுதியாக சொல்லக்கூடிய மனிதனாகத்தான் கட்டாயம் கர்த்தர் வைப்பாரே தவிர, அப்படி இல்லாத பட்சத்தில் இந்த வசனம் பொய்யா போயிருக்கும். ஆண்டவர் கிருபையால் முடிசூட்டப்படுகிற மனிதன் அவனுடைய வாழ்க்கையில இருக்கிற ஒடுக்கத்தை மாற்றி நீதியும் நியாயத்தையும் கர்த்தர் செய்து முடிப்பார். அவன் போகிற இடங்களிலேயும் அதை டிக்ளேர் செய்வதற்கு, அதை வெளிப்படுத்துவதற்கு கர்த்தர் அந்த மனிதனை உபயோகப்படுத்துவார். அதுதான் கிருபையின் முடிசூட்டுதல். இந்த காலை வேளையில நம்ம தியானிச்ச இந்த வசனத்தின்படி நம்ம வாயை திறந்த ஆண்டவரிடத்துல ஒரு விசை கேட்க போகிறோம். கிருபையினால் என்னை முடிசூட்டும், கிருபையினால் என்னை முடிசூட்டும், கிருபையினால் என்னை முடிசூட்டும் பா, கிருபையினால் என்னை முடிசூட்டுங்க, கிருபையினால் என்னை முடிசூட்டி என்னை ஆண்டவரே நன்மையால் திருப்தியாக்கி ஆண்டவரே கழுக்கு சமானமான வயதை எனக்கு தந்து ஒடுக்கப்படுகிற அனுபவத்திலிருந்து ஆண்டவரே விடுவித்து நீதி நியாயத்தை செய்கிற தேவனாய் நீர் எனக்கு வெளிப்படுங்க. நானும் அந்த இடத்துல ஆண்டவரே நிற்பதற்கு நீதி நியாயத்தை ஒடுக்கப்படுகிற ஜனங்களுக்கு ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஐயா, அவர்களுக்கு உண்டாவதற்கு ஏற்ற காரியத்தில் நிற்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஒரு விசை வாயை திறந்து இந்த காலை வேளையில ஜெபிப்போம். நன்றி, நன்றி. நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளையில் உம்முடைய சமூகத்தை பார்க்கிறோம். நாங்கள் கேட்ட உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். தேவரீர் எங்களுடைய ஆண்டவரே வாழ்க்கையில் கிருபையினால் முடிசூட்டுகிறீர். எங்களை முடிசூட்டி ஆண்டவரே ஸ்தோத்திரம், நன்மை நிமித்தம் எங்கள் வாயை திருப்தியாக்கி, எங்களை முதலாவது திருப்தியாக்கி நாங்கள் நன்மையானவைகளை பேசுகிறவர்களாய் கர்த்தர் எங்களை மாற்றி ஆண்டவரே கழுக்கு சமானமாய் திரும்ப வாழ வயதை எங்களுக்கு தந்து நாங்கள் பராக்கிரமசாலிகள், பலன் இழந்தவர்கள் அல்ல, நாங்கள் திடனற்றவர்கள் அல்ல என்று உறுதிப்படுத்தி ஆண்டவரே எங்களை நிலைநிறுத்த வல்லவராய் இருக்கிறவரே, ஒடுக்கப்படுகிற அனுபவத்தில் சுதந்திரத்தை தட்டி பறிக்கிற, சுதந்திரத்தை செயல்பட விடாமல் செய்ய நினைக்கிற சத்துருவை, பொல்லாத கிரியைகளை, பொல்லாத சுபாவம் உள்ளவர்களுக்கு மத்தியில எங்களுக்கு நீதி நியாயத்தை செய்கிற கர்த்தர் உண்டு. அவர் என்னை கிருபையினால் முடிசூட்டிருக்கிறபடினால் எனக்கான நீதி நியாயம் கிடைக்கும், எனக்கு அதை செய்வார். நான் போகிற இடங்களில் எந்தெந்த மனிதனுடைய வாழ்க்கையில ஒடுக்கப்படுதல் உண்டாகுதோ அங்கே என்னை சாட்சியாக நிறுத்தி அவர்களுக்கு அந்த நீதி நியாயம் நிலைநாட்டப்படுவதற்கு என்னை கர்த்தர் சாட்சியாய் கர்த்தர் வைப்பதற்காக என்னை கிருபையால் முடிசூட்டி இருக்கிறது. என்னை முடிசூட்டி இருக்கீங்களப்பா, உமக்கு நன்றின்னு சொல்லி இந்த வார்த்தையை விசுவாசித்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் கர்த்தர் மகிமைப்படுங்க. இந்த நிமித்தம் நாங்கள் உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள அர்ப்பணிக்கிறோம். உங்க நாமத்துக்கு மகிமை செலுத்தி எங்களை தாழ்த்தி வெறுமையாக்கி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஸ்தோத்திரம்.